அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம், இந்த மகாலய பட்சத்தினுடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாளில் மகாலய அமாவாசை திதியோடு மகாலய பட்சத்தின் கடைசி நாள் நிறைவு அடைகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமும் நடக்க இருக்குங்க. இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, இந்த நாளில் எது போன்ற பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணமானது எந்த நேரத்தில் தொடங்குகிறது, எந்த நேரத்தில் முடிவடைகிறது, இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மேலும் இந்த கிரகணம் நம்ம இந்தியாவில் பார்ப்பதற்கு கண்களுக்கு தென்படுமா, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த கிரகண கிரகணத்தை பற்றி உங்களுக்கும் கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னாலோ, அல்லது தடையாகவே இருக்குது, என்னால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நிறைய பயனுள்ள பரிகாரங்கள் சொல்கிறாங்க. இதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. இந்த குறிப்பிட்டு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதாவது ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை நாம் இந்த நாளில் அதிகமாக மேற்கொள்வோம். சரி, இந்த ஆண்டினுடைய கிரகணம், கடைசி சூரிய கிரகணம் எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணத்தால் இந்தியாவிற்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணமானது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இது போன்ற பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுபோல இந்த நம்மளுடைய இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதியான இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணி முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று பதினேழு மணி வரையும் இந்த சூரிய கிரகணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரவில் இந்த சூரிய கிரகண நேரம் வந்திருக்கிறதால இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த பாதிப்புகளும் கிடையாது என்பது ஜோதிடர்களுடைய கருத்தாக இருக்குன்னு சொல்லலாம். ஆகவே இந்த நாளில் இந்த கிரகணத்திற்காக குறிப்பிடப்பட்ட எந்த ஒரு பரிகாரமும் நம்ம பெரிதாக நம்ம இது செய்ய வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த மகாலய அமாவாசை அஸ்த நட்ச நட்சத்திரத்தில் வந்திருக்கு. இது சூரியன், சந்திரன், கேது, புதன் இந்த நான்கு கிரகங்களும் கன்னிராசியில் ஒன்று சேர இருக்கிறதால இந்த கன்னிராசிக்காரர்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபட்டு வர்றது சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அமாவாசையை பற்றி பார்க்கும்போது இந்த அமாவாசை திதியில் முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்ள முடியாதவங்க கூட வருடந்தோறுமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்களை செய்ய தவற விட்டவங்க எல்லோரும் இந்த மகாலய அமாவாசையை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது பித்ரு சாபத்திலிருந்து உங்களுடைய குடும்பம் விடுபடுவதற்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும் என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு தர்ப்பணம் கொடுக்கும்போது நாம் இது போன்ற முறைகள்லாம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நாம் இப்போது கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அதனுடைய சூத காலம் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு தொடங்கி இருக்கும். சூத காலம் என்பது கிரகணத்துக்கு முன் அனுசரிக்கப்படக்கூடிய அசுப காலம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் நமக்கு பெரிதாக எந்த விஷயமும் இப்போது பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்கிறதால நம்ம பயந்துக்க வேண்டாம். அதே போல் சூரிய கிரகணத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சூரிய கிரகணம் முடிந்த பிறகு நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய கிரகணம் முடிந்தவுடன் கங்கை நீரால் பூஜை அறையுடன் வீடு முழுவதையும் சுத்தம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணியலாம். அதோடு பழைய துணிகளையும் சுத்தம் செய்யலாம். சூரிய கிரகணம் முடிந்ததுமே நாம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை தூய்மைப்படுத்தி புது ஆடை மாற்ற வேண்டும். அவர்களை வணங்கி அன்னதானம் செய்து ஆரத்தி எடுக்கலாம். அப்போது ஒலிக்கக்கூடிய மணி சத்தம் கிரகணத்தின் எதிர்மறை விளைவை நீக்குகிறது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மேலும் வழிபட்ட பிறகு கோதுமை, சிவப்பு ஆடைகள், சிவப்பு பழங்கள், சிவப்பு மலர்கள் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இவை அனைத்தும் சூரிய பகவானுடன் தொடர்புடையவை. சந்திர கிரகணத்தின் போது அரிசி மற்றும் வெள்ளை பொருட்களை தானமாக கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. கிரகணம் முடிந்த பிறகு தான் உணவு சமைக்க வேண்டும் அல்லது சமை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இந்த கிரகணமானது கன்னிராசியில் நம்ம ஒன்று சேர்வதாக பார்த்தோம். இந்த சந்திரன் கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் நுழைவதாக அமைந்திருக்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கு இது உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கன்னிராசிக்காரர்கள் மட்டும் மகாலய அமாவாசை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று விடலை தேங்காய் விட்டு வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது மட்டை தேங்காய், அரிசி ஆகியவற்றை கோவில் அர்ச்சகர் அல்லது வேறு யாருக்காவது தானமாக அளிப்பது ரொம்பவே சிறப்பானது. மகாலய அமாவாசை அன்னைக்கு செய்யப்படக்கூடிய தானங்களில் ரொம்பவே சிறப்பானது அன்னதானம். இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்தோ அல்லது கடையில் வாங்கியோ கூட யாருக்காவது சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது தவிர அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், தட்சணை, வஸ்திரம் ஆகியவற்றை இந்த ஐந்து பொருட்களையும் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு இந்த தானங்களையும் செய்வதால் முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசியை பெற முடியும். சரி, இந்த சூரிய கிர கிரகணத்திற்கும் இந்தியாவிற்கும் இந்த முறை தொடர்பு கிடையாது அப்படின்னு நாம் பார்த்தோம். தாராளமாக இந்தியாவில் வசிக்கக்கூடியவங்க முன்னோர்களின் வழிபாட்டினை செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம் எனவும், பொதுவாக கிரகணம் என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்ற நாளாக கருதப்படுகிறதாகவும் ஒரு சிலருடைய கருத்து இருக்குது. இந்த நாளில் கிரகணத்தன்று மகாலய அமாவாசை வழிபாட்டினை செய்து தானங்கள் அளிப்பது ரொம்ப சிறப்பானது. குறிப்பாக காகம் போன்ற உயிரினங்களுக்கும் தெரு ஓரங்களில் வசிப்பவர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உணவு போன்றவற்றை தானமாக அளித்து வேண்டிய உதவிகளை செய்வதால் பித்ருக்களுடைய மனம் மகிழும் என்பதும் ஒரு ஐதீகமாக இருந்து வருது. குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணத்தின்படி நாம் மேலும் என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த ராசி இந்த சூரிய கிரகணம் சூரியனுடைய ராசிகளும் சந்திர கிரகணம் என்றால் சந்திரனுடைய ராசிகளும் பாதிக்கப்படுதான். பாதிப்பு என்பது மன ரீதியான குழப்பங்கள், தடுமாற்றம், சண்டை சச்சரவுகள், எதிர்பாராத அவமானம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. சூரிய கிரகணம் கன்னிராசியில் நடைபெறுவதால் கன்னிராசியில் நான்கு கிரகங்கள் சேர்க்கையும் இருக்கிறதால கன்னிராசியினர் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு தியானம் செய்வது, இறை வழிபாடு, தானம் செய்வது உள்ளிட்டவை மனக்குழப்பங்களை போக்கும். மேலும் சிம்மராசிக்கு அதிபதியாக சூரியன் கிரகணத்தின் பிடியில சிக்குவதால குடும்பத்தில் மற்றும் வருமானத்தில் திடீரென நீங்கள் எதிர்பார்த்த பிரச்சனைகள் அல்லது ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய நட்சத்திரமான ஹஸ்த நட்சத்திரத்தில் கிரகணம் ஏற்படுவது சந்திரனின் மற்ற நட்சத்திரங்களான திருவோணம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றும் கடக ராசியினரை பாதிக்கலாம். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது அனுபவங்களால் பாதிப்பு நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் குறிப்பிட்டு இந்த ஒரு சில ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்திற்கு பிறகு ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஒரு சிலர் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது சாதாரணமாக வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தாலும் கூட சில ராசிகளில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று சொல்ல தான் செய்கிறாங்க. அது நாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு கவனித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இன்று நடக்கக்கூடிய ஒரு அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை பற்றி நம்ம இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.